கன்னட பட Super Star Sivarajkumar அவர்கள் தமிழ்ல ஹிட்டான படங்களை வந்துட்டு ரீமேக் பண்ணி அங்க அவர் வந்து சூப்பர் ஹிட் கொடுத்திருக்காரு. அங்க வந்து நல்லாவே அந்த படங்களை வந்து பயங்கரமா கல்லா கட்டிச்சுனே சொல்லலாம். அப்படி என்னென்ன படங்கள் வந்துட்டு அவர் ரீமேக் வந்துட்டு அங்க கொடுத்திருக்காரு, அந்த என்னென்ன படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அவர் வெறும் தமிழ் படங்களை மட்டும் தான் ரீமேக் பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவர் வந்து ஹிந்தி, மலையாளம், ஏன் இங்கிலீஷ் படம் முதல் கொண்டு வந்து ரீமேக் பண்ணிருக்காரு. ஸோ இவர் வந்து ரீமேக் பண்ணது மட்டும் இல்லாம இவருடைய படங்களும் வந்து பாத்தீங்கன்னா பல லாங்குவேஜ்ல இருக்க பெரிய பெரிய ஸ்டார்கள் வந்துட்டு ரீமேக் பண்ணிருக்காங்க. ஸோ அவருடைய ஆரம்ப காலம் வந்து பாத்தீங்கன்னா அவர் எப்பவுமே சொல்றது என்னன்னா, நான் வந்து ஒரு கோடம்பாக்க பையன் அப்படின்னு சொல்றதுல நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்லயே வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் பிறந்து வளர்ந்து படிச்சது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சென்னையில தான். ஸோ அவங்க அப்பா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கன்னடத்துல ரொம்பவே பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்திருக்காரு. அவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ராஜ்குமார். ஸோ அவருடைய பசங்களா இருக்கவங்க பாத்தீங்கன்னா சிவராஜ்குமார் அவர்கள். ஸோ இவங்களுக்கு வந்து ரெண்டு தம்பிகள் இருக்காங்க. ஸோ சிவராஜ்குமார் அவர்களுடைய பர்சனல் லைஃப் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையில வந்துட்டு அவர் படிச்சுட்டு இருக்கும் போதே வந்துட்டு அவர் சினிமால பயங்கர ஆர்வம் கொண்டவரா இருந்தாரு. ஏன் அப்படின்னா அவங்க அப்பா கூட வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் போவாரு. ஸோ அங்க வந்துட்டு படப்பிடிப்புகள்லாம் பார்த்துட்டு அவருக்கு வந்துட்டு படங்கள்ல நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்திருக்கு.